எத்தனை சொற்கள் தமிழ் மொழியில்! அதன் பொருளையும் வரலாற்றையும் எண்ணி வியக்காமல் இருக்க முடியவில்லை. இப்பொழுது ஒரு சொல்லறிவோம் எழுத்தாளர் அண்டனூர் சுரா அவர்களின் வாய்மொழியில்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் கறம்பக்குடிக்கும் அருகில் செய்வாய்ப்பட்டி என்றொரு ஊர் இருக்கிறது. இந்த ஊரின் பெயரை கேட்கும் யாருக்கும் இது ஒரு கிழமையின் பெயரோ என்று நினைக்க தோன்றும். செவ்வாய் பெயரில் ஒரு ஊர் பெயர் இருக்கிறதென்றால் புதன் வியாழன் பெயரிலெல்லாம் ஊர் இருக்கிறதா என்று நினைக்க தோன்றும். அதுதான் இல்லை. ஒரு ஊரின் பெயருக்கு அந்த ஊரின் அமைவிடம் மிக முக்கியமானது. அந்த ஊர் அமைந்திருக்கும் இடம் கொண்டே அந்த ஊரின் பெயர் விளங்குகிறது. கரம்பக்குடியையொட்டி ஒரு நீண்ட ஏரி உள்ளது. எந்த ஒரு ஏரிக்கும் வாய்ப்பகுதியும் கால் பகுதியும் உண்டு. அந்த ஏரி தொடங்கும் இடத்தில் வாயின் கரையில் நன்கு விளையக்கூடிய நிலம் இருக்கிறது. அந்த நிலப்பகுதியில்தான் அந்த ஊர் உள்ளது. வேளாண்மைக்கு பயன்படும் நிலத்தை நம் முன்னோர்கள் பூமி, செய், செரு, குன்றில், அரை, தடி, துடவை, பட்டி, நன்செய், புன்செய், கருஞ்செய் என்று பல்வேறு பெயர்களால் அழைத்திருக்கிறார்கள். நிலம் என்பதற்கு செய் என்று பொருள். நன்செய், புன்செய் இதிலிருந்து பிறந்ததுதான். தமிழ் இலக்கிய வடிவமான செய்யுள் செய் எனும் நிலத்திலிருந்து பிறந்ததுதான். இதைத்தான் தொல்காப்பியர் எழுநிலத்து எழுந்த செய்யுள் என்கிறார். இவர் குறிப்பிடும் எழுநிலம் என்பது பாட்டு, உரை, நூல், வாய்மொழி, பிசி, அங்கதம், முதுமொழி. இந்த 7 வகையான நிலத்தை உழுது செய்யப்படுவதே செய்யுள். எந்த ஒரு நிலமும் தொடக்கத்தில் பாழாகவோ கரம்பு நிலமாகவே இருக்கும். அதை உழுது செப்பனிட்டு உழவு தொழிலுக்கு உகந்தவாறு மாற்றுவதே செய். செய் எனும் பெயரால் பல வகை நிலங்கள் உள்ளன. செய்கால் நிலம் என்று ஒரு வகையான சாகுபடி நிலம் இருக்கிறது. கால்வாயில் தண்ணீர் பாசனம் கொண்ட நிலம் என்று பொருள். செய்கால் கரம்பு என்பதாக ஒரு வகை நிலம் இருக்கிறது. இதற்கு தரிசாக விடப்பட்ட நிலம் என்று பொருள். செய்வாய் என்பது செய்யும் வாயும் சேர்ந்த நிலப்பகுதி, அதாவது நிலமும் நீர்ப்பாசன வசதியும் கொண்ட ஊர் என்று பொருள். வாய் என்பது கால்வாய். கால்வாய், வாய்க்கால் இரண்டிலும் வாய் உள்ளது. செவ்வாய்ப்பட்டியில் உள்ள வாய் என்பது கால்வாயா வாய்க்காலா? ஆற்றிலிருந்து கால்கள் பிரிந்து அதை வெட்டி அதன் வழியே நீர் கொண்டு சென்றால் அது கால்வாய். அந்த கால்வாயிலிருந்து வயலுக்குள் கால்கள் பிரித்து வெட்டி நீர் கொண்டு சென்றால் அது வாய்க்கால். செய்வாய் என்கின்ற ஊரில் உள்ள வாய் என்பது கால்வாயை குறிக்கிறது. அதாவது செய் எனும் நிலமும் வாய் எனும் கால்வாயும் கொண்ட ஊர் செய்வாய்ப்பட்டி. இவ்வூர் இன்று செவ்வாய்ப்பட்டி என்றும் செவ்வாப்பட்டி என்றும் அழைக்கப்படுகிறது. செய்வாய் என்ன ஒரு அழகான சொல்!
நன்செய், புன்செய் போன்றவை நீண்ட நாட்களாக நமது புழக்கத்தில் உள்ள சொற்கள். அந்த செய் என்ற சொல் நிலத்தை குறிக்கிறது என்றும் செய்வாய்ப்பட்டியே செவ்வாய்ப்பட்டியானது என்றும் விளக்கமாக எடுத்துரைத்தார் எழுத்தாளர் அண்டனூர் சுரா அவர்கள்.